Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். என் சுவிசேஷத்தின்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக இந்த வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது என்ன என் சுவிசேஷத்தின்படியே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளாகவே கண்டினியூஸாக தியானித்து கொண்டிருக்கிறோம். அதாவது நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாணம் புறஜாதிகளுக்கு கொடுக்கப்படவில்லை. நியாயப்பிரமாணத்தை பற்றியே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க சுபாவத்தின்படி மனசாட்சியின்படி அவங்க வந்து நியாயப்பிரமாணம், அதாவது மனசாட்சியின்படியே அவங்க வந்து உண்மையாக கரெக்டாக அவங்க இருக்கிறாங்க. அவங்க மனசாட்சியே அவங்கள நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறது. அப்போ சுபாவத்தின்படி அவங்க நியாயப்பிரமாணம் இல்லாமலே நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் நடக்கிறார்கள். அப்போ நியாயப்பிரமாணத்தின்படி இருக்கிறனால நடக்கிறனால நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்கள் தான் நீதிமான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ புறஜாதிகள் நியாயப்பிரமாணத்தை அவங்க வந்து அவங்களுக்கு தெரியாது. அவங்க மனசாட்சியின்படியே அவங்க சுபாவத்தின்படியே அவங்க வந்து நியாய பிரமாணமாகவே இருக்கிறாங்க, அதுபடி நடந்து பாருங்க. ஆனால் தேவன் ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்கள் கேட்கிறவர்களோட இருந்து விடாதபடி, வாசிக்கிறதோடு இருந்து விடாதபடி, அதைபடி செயல்படுத்துகிறவர்கள் தான் நியாய பிரமாணத்தின்படி நடக்கிறவர்களாக இருப்பாங்க. அப்போ அவர்களுடைய மனசாட்சி, இப்போ வந்து புறஜாதிகள் அவர்கள் மனசாட்சி கூட சாட்சி எடுக்கிறது. அப்போ குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று அவர்கள் சிந்தனைகள் ஒன்றை ஒன்று அவங்க வந்து தீர்க்கிறதுனால ஒன்றுக்கொன்று ஒன்றை ஒன்று அது அந்த மனசாட்சியே அவங்களுக்குள்ள இது தப்பு, இது ரைட்டு, இது செய்கிறது கரெக்டு, இது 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 சரியில்லை அப்படின்னு அவங்களுக்குள்ளே மனசாட்சியே அவங்களுக்குள்ளே நியாயம் தீர்க்கிறது. அப்போ நியாய பிரமாணத்திற்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறதென்று காண்பிக்கிறார்கள். பாருங்க, இந்த என் சுவிசேஷத்தின்படியே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என் சுவிசேஷத்தின்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே அது விளங்கும். பாருங்க, அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து நம்ம அந்தரங்கங்களை காண்கிற தேவன். நம்மளுடைய இருதயத்தின் அந்தரங்கங்களை வேறு யாருக்குமே தெரியாது, தேவன் ஒருவர் மட்டுமே அறிவார். அப்ப இந்த தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நியாயத்தீர்ப்பு நமக்கு இந்த வாழ்க்கை முடிவுக்கு அப்புறம் ஒரு ஆண்டவர் ஒரு எண்டு ஸ்டேஜில் நியாயத்தீர்ப்பு ஒன்று வைத்திருக்கிறார். அந்த நியாயத்தீர்ப்பு நாளிலே நம் அந்தரங்கங்கள் அந்தரங்கங்களை குறித்து நியாயத்தீர்ப்பு நாளில் அது விளங்கும். நாம் மனிதர்களை ஏமாற்றி விடலாம், நம்மளோட கூட பழகிறவர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், குடும்பஸ்தார்கள் எல்லாரையும் நாம் ஏமாற்றி விடலாம். ஆனால் நம் அந்தரங்கங்களில் செய்கிற மறைமுகமாய் செய்கிற காரியங்கள் தேவன் ஒருவர் அறிவார். அது நியாயத்தீர்ப்பு நாளிலே இது விளங்கும். நியாயத்தீர்ப்பு நாளிலே அதற்கேற்ற பலனை அடைகிறவர்களாய் இருப்போம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் நம்மளுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர் கர்த்தர் தேவன். அப்போ நாம் வந்து எப்படி இருக்க வேண்டுமென்றால், தேவனுக்கு பயந்து, தேவன் ஒருவர் நம்மளை ஆராய்ந்து அறிகிற தேவன், நம் வாயில் சொல் பிறவா முன்னே அறிந்திருக்கிற தேவன். அப்ப தேவன் ஒருவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் ஒருவர் என்னுடைய இருதயத்தின் அந் அந்தரங்கங்கள், என்னுடைய சிந்தைகள், நான் என்ன சிந்திக்கிறேன், என்ன நான் அதை செயல்பாடுகளுக்கு கொண்டு வருகிறேன், என் இருதயத்தில் என்ன கசப்பை வைத்திருக்கிறேன், எல்லாத்தையுமே தேவன் நியாயத்தீர்ப்பு நாளிலே கொண்டு வருவார். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முழுவதுமாக ஆண்டவரே, என்னோட ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் உமக்கே சொந்தம், என்னோட சிந்தைகளை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என்னோட இருதயத்தை அப்பா நீங்கள் சுத்திகரிங்க ஆண்டவரே, சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எனக்குள்ளே புதுப்பியும் என்று சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல நாம் அனுதினமும் ஆண்டவரண்டையிலே நம்மளே முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். நம்மளுடைய இருதயம் கரைபடாதபடி, நம் சிந்தைகள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியம் சிந்திக்காதபடி நம்மளை நாமே காத்து கொள்ள வேண்டும். இவ்வேளையில் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டட்ட ஒரு அர்ப்பணிப்போடு நாம் ஆண்டு நோக்கி இந்த நாளில் ஜெபம் செய்வோமா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, இவ்வேளை ஜெபத்தில் ஆண்டு நோக்கி பார்ப்போம். அன்பு இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுக்கு ஜீவன் சுகம் பல நாளைக்கு தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வருகிறது தேவனே, உங்களுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. எங்கள் வாழ்நாட்கள் இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே. அப்பா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தின் ஆண்டவரே ஏப்ரல் மாதத்தின் ஐந்தாம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா ஆண்டவரே. அப்பா, மனுஷன் மனிதன் ஆண்டவரே அப்பா, மனிதனுடைய அந்தரங்கங்களை நடக்கிற காரியங்கள் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனிதனுடைய அந்தரங்கங்களில் உள்ள காரியங்களை நியாயத்தீர்ப்பு நாளிலே நீ கொண்டு வருகிற தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரக்கத்தை எங்களை நியாயம் தீர்க்கிறவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. அப்பா நாங்கள் கரைதிரை அற்றவர்களாக ஆண்டவரே, சிந்தைகள் ஆண்டவரே பரிசுத்தமாக இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே இந்த சரீரத்தை ஆண்டவரே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரக்கத்தை பரிசுத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்கள் நிரப்புங்கப்பா. உம்முடைய சமூகத்தில் அனுதினமும் ஆண்டவரே அப்பா எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற கர்த்தாவே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே ஆவியானவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே, அடிமையோடு நீர் பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே, எங்களே தாழ்த்துகிறோம். எங்களை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாக எழும்பி ஓட பிரகாசிக்க ஆண்டவரே எங்கள் சொல், செயல், சிந்தை, பார்வை, பேச்சு, நடக்க எல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய சமூகத்தை எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்க. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.